ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவில் பிரம்மாண்ட பால்குட ஊர்வலம். ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றான ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 17ஆம் தேதி காலை பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆலங்குளம் குருவன்கோட்டை சாலையில் உள்ள ரச்சித்த பிள்ளையார் கோவிலில் இருந்து பொம்மைகள் அணிவகுப்புகளுடன் நையாண்டி மேளம், தாரை தப்பட்டை, செண்டா மேளம், தம்புருட் செட் மேளதாளத்துடன் பால்குடம் ஊரை சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தது. கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா TRT Rajan, கோவில் நிர்வாகி முருகன், நிர்வாகிகள் KK Thiraviyam, MS Subbaiah மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.